எல்லாருக்கும் வணக்கம். நம்மள பல பேருக்கு ராமாயண கதை வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். அதில் உள்ள முக்கியமான கதாபாத்திரங்கள் நம்ம பார்த்தோன்னா நமக்கு ஞாபகம் வர்றது பார்த்தோன்னா ராமர், லக்ஷ்மணன், அர்மா, ராவணன், அனுமர், இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில கதாபாத்திரங்கள் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். வேறு கதாபாத்திரங்கள் பற்றி நம்ம வந்து பெருசாக தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அந்த மாதிரி நம்மள பல பேருக்கும் தெரியாத ஒரு கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா இந்திரஜித் க கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரம் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தாலும் அவருக்கு வந்து அவர் வந்து எவ்வளோ சக்தி மிக்கவர் அப்படின்றது நமக்கு பல பேருக்கும் தெரியாது. அந்த கதாபாத்திரம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திரஜித் வந்து ராவணனோட மூத்த மகன். அவர் பிறக்கும் போது என்ன பண்ணுவார்னா, ராவணன் எல்லா கிரகங்களுக்கும் கட்டளையிட்டு தன் மகன் பிறக்கும் போது எல்லாரும் சரியான இதில் அமைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுவார். அவங்களும் ராவணனோட சக்திக்கு பயந்து சரியான அமைப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாங்களும் சரியான அமைப்பில் இருக்கும்போது பிறந்த குழந்தை தான் இவர். இவர் பிறக்கும்போது அவருடைய அழுகுரல் வந்து இடி இடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சாம். அதனால தான் அவருக்கு வந்து மேகநாதன் அப்படின்ட்டு பேர் வைப்பாங்க. அசுரர்களின் குருவான சுக்கிரர் தான் மேகநாதனுக்கும் எல்லா பயிற்சிகளையும் சொல்லித் தருவார். அவர் வந்து மேகநாதனுக்கு எல்லா போர் வித்தைகளையும் சொல்லித் தருவார். அவர் சொல்லித்தர எல்லாத்தையுமே வந்து மேகநாதன் நல்லாவே கற்றுக்கிட்டு அவர் எந்த ஆயுதங்களை வச்சு சண்டை போடுறதுலையும் சிறந்த வீரராக விளங்கினார். மேகநாதன் அதே மாதிரி சிவனை வழிபட்டு அவருக்கு வந்து பல யாகங்கள் நடத்தி அவர்கிட்ட இருந்து ஒரு வரம் வாங்கியிருப்பார். இந்த வரம் வந்து தம்ஷி மாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரத்தோட சக்தி என்னன்னு பார்த்தோம்னா, போர் நடந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து திடீர்னு அவர் நினைச்சாருன்னா யார் கண்ணுக்குமே தெரியாத மாதிரி மாயமாயிடுவார் அவரோட தேரோட. அந்த மாதிரி மாயமாய் ஒரு ஒரு இடத்துலயும் மாறி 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 தாக்குவார். அசுரர்களும் தேவர்களும் அடிக்கடி சண்டை போடுறது உண்டு. அந்த மாதிரி ஒரு தடவை சண்டை நடக்கும்போது நம்ம மேகநாதன் வந்து அந்த சண்டையில பங்கேற்று தேவர்கள் எல்லாரையுமே ஜெயிச்சது மட்டும் இல்லாம தேவர்களின் தலைவனான இந்திரனையும் அவருடைய தேர்ல கட்டி வச்சு பூலோகத்துக்கு கொண்டு வந்துடுவாரு. பார்த்துட்டு இருந்த பிரம்மா வந்து தேவர்களின் தலைவனான இந்திரனை வந்து மேகநாதன் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவர் மேகநாதன் முன்னாடி தோன்றி அவரை வந்து விடுவிக்க சொல்லி கேட்பாரு. மேகநாதன் வந்து பிரம்மா கிட்ட அவரை விடுவிக்கணும்னா எனக்கு வந்து ஒரு வரம் வேணும் அப்படின்னு சொல்லி பேசுவார். பிரம்மாவும் ஓகே அப்படின்னு சொல்லிடுவாரு. மேகநாதன் வந்து பிரம்மா கிட்ட வந்து அழிய வரம் கேட்பாரு. பிரம்மா வந்து அந்த வரம் கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலாக அவர் எப்போ போருக்கு போகும்போதும் போருக்கு முன்னாடி நிக்கும்புலா அப்படின்ற ஒரு கடவுளுக்கு அவர் வந்து வழிபட்டு யாகம் நடத்திட்டு போனார்னா அந்த போர்ல வந்து யாராலையுமே அவரை ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு வரம் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா பிரம்மா வந்து அவர் மேகநாதனுக்கு இந்திரனே ஜெயிச்சதால அவருக்கு வந்து இந்திரஜித்தின் பேர் வைப்பார். அதுல இருந்து அவர் எல்லாரையுமே இந்திரஜித்துன்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்க. ஹனுமான் வந்து ஒரு தடவை இலங்கையை தாக்கும் போது அவர் வந்து இந்திரஜித்தின் ஒன்னு ஒரு சகோதரரை வந்து கொன்றுவார். அதனால கோபமுற்ற இந்திரஜித் வந்து ஹனுமான் கூட சண்டை போட்டு அவரோட பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணி ஹனுமானை வந்து சிறைப்பிடிச்சிருவாரு. இந்திரஜித் வந்து அனுமானை பிடிக்கிறதுக்கு வேண்டி பிரம்மாஸ்திரம் யூஸ் பண்ணும்போது அனுமான் வந்து பிரம்மாஸ்திரத்துக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அந்த டைம் சண்டை போட மாட்டார். அதனால தான் இந்திரஜித்தால அனுமானை சிறைப்பிடிக்க முடிஞ்சது அப்படின்னு ஒரு சில கதைகள் சொல்லப்படுது.
ராமாயண போரில் வந்து இந்திரஜித்தோட எல்லா சகோதரர்கள் அப்புறமா அவருடைய சித்தப்பா கும்பகர்ணன் எல்லாருமே வீழ்த்தப்பட்ட பிறகு தான் இந்திரஜித் வந்து போருக்கு வந்தார். அவர் முதல் நாள் போருக்கு வந்தப்போ வானர கூட்டங்களில் வந்து நிறைய பேரை அவர் வந்து அழிச்சிட்டதாகவும், அதுக்கப்புறமா ராமன் லக்ஷ்மணனை நோக்கி சண்டை போடும்போது அவருடைய சக்திமிக்க ஆயுதங்களில் ஒன்றான நாகபுஷ்பம் அதை யூஸ் பண்ணி அவங்கள வந்து தாக்குவார். அதனால வந்து ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே மயக்கடிச்சு விழுந்துருவாங்க போர் தளத்திலேயே. இதிலிருந்து ராமாவே லக்ஷ்மணனையும் காப்பாற்ற அனுமர் வந்து கருடர்கிட்ட வந்து உதவி கேட்பார். கருடரும் உதவி செஞ்சு ராமனையும் லக்ஷ்மணனையும் பழையபடி உயிருக்கு கொண்டு வந்துடுவார். ராமரும் லக்ஷ்மணனும் உயிர் பிழைச்சிட்டாங்க அப்படின்ற தகவலை கேட்ட இந்திரஜித் வந்து நல்லா கோபமாகி அடுத்த நாள் போருக்கு வரும்போது நான் கண்டிப்பாக ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை இன்னைக்கு கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு வருவார். அவர் இந்த போரில் வந்து லக்ஷ்மணன் கூட வந்து பயங்கரமாக சண்டை போடுவார். சண்டை போடும்போது அவருடைய மரத்தெல்லாம் யூஸ் பண்ணி அந்த மேகத்துக்கு நடுவில் போய் மா மாயமாகி சண்டை போடுவார். அதை யூஸ் பண்ணி அவர் தாக்கும்போது நம்ம லக்ஷ்மணன் வந்து கொஞ்சம் நல்லாவே தாக்கப்பட்டுருவார். இந்த போரில் லக்ஷ்மணன் தாக்கப்பட்டு மயக்கடிச்சு விழுந்துருவார். லக்ஷ்மணனை இதுலேருந்து காப்பாற்ற தான் அனுமர் வந்து சஞ்சீவனி மலையை தூக்கிட்டு வருவார். லக்ஷ்மணன் உயிர் பெற்றதை தெரிந்த இந்திரஜித் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்க சக்தியை வச்சு இவங்க கூட சண்டை போட்டு இவங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிக்கும்பலா யாகம் பண்ணிட்டு இவங்க கூட போருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த யாகத்துக்கு தயாராகுவார். விபீஷணருக்கு இந்திரஜித் வந்து அந்த நிக்கும்பலா யாகம் பண்ண போகிற தகவல் வர அவர் வந்து ராமர்கிட்ட அந்த யாகத்தை பற்றின சொல்லுவார். அந்த யாகத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு வேண்டி உடனே லக்ஷ்மணன் ஹனுமன் எல்லாருமே அந்த யாகம் நடக்கிற இடத்துக்கு போய் இந்திரஜித் கூட சண்டை போடுவாங்க. யாகம் நடக்கிற இடத்துல வந்து இந்திரஜித் வந்து எந்த ஆயுதங்களையுமே வச்சிருக்க கூடாது. இருந்தாலும் இந்திரஜித் அங்கேருந்து தப்பிச்சு இலங்கைக்குள்ளே வந்துட்டு திருப்பி வந்து லக்ஷ்மணன் கூட நல்லா சண்டை போடுவார். இந்த போரில் வந்து இந்திரஜித் வந்து அவர்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதமான பிரம்மாஸ்திரா, பசுபட்டாஸ்திரா, அப்புறமா வந்து வைஷ்ணவாஸ்திரா இந்த மூணுமே யூஸ் பண்ணி லக்ஷ்மணன் அழிக்க ட்ரை பண்ணுவார். ஆனால் இந்த மூணு அஸ்திரங்களுமே வந்து லக்ஷ்மணன் கிட்ட போயிட்டு அவரை சுற்றிக்கிட்டு வந்துடும். இதோட அன்னைக்குள்ள போரும் வந்து முடிவு பெறும். முடிவு பெற்றதுக்கு அப்புறமா இந்திரஜித் வந்து நம்மளால் இவங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவார். அதாவது ராவணன் கிட்ட சொல்லுவார். அப்புறமா சீதையை அவங்க கிட்ட ஒப்படைக்க சொல்லி சொல்லுவார். ஆனால் ராவணன் வந்து இந்திரஜித் சொன்னதை வந்து எதுவுமே கண்டுக்காம அவரை வந்து நல்லா கிண்டல் கேலி பண்ணிட்டு அவர் வந்து போருக்கு பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை கிண்டல் பண்ணுவார். இந்திரஜித்துக்கு வந்து அடுத்த நாள் நடக்க போகிற போரில் வந்து அவர் வந்து அழிக்கப்படுவார் அப்படின்னு தெரிய வரும். ஆனால் தெரிய வந்த பிறகும் அவர் வந்து அவருடைய அப்பா வந்து போருக்கு போகக்கூடாது, நம்ம தான் போருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ராவணன்ட்ட சொல்லி நம்ம வந்து தோற்றுருவோம், இருந்தாலும் நான் உங்களுக்கு வேண்டி போருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அன்னை அடுத்த நாள் சண்டைக்கு வருவார். அதே மாதிரி லக்ஷ்மணனும் இந்திரஜித்தும் அன்னைக்கும் பயங்கரமாக சண்டை போடுவாங்க போரில். கடைசியில் வந்து இந்திரஜித்தை வந்து லக்ஷ்மணன் அழிச்சிருவார். இந்திரஜித்துக்கும் ராமர் மற்றும் அவருடைய படைகளுக்கும் சண்டை வந்து மொத்தம் மூணு நாள் நடக்கும். இந்திரஜித் வந்து ஒரு மிகப்பெரிய வீரர். அவர் சண்டை போட்ட மாதிரி இது வரைக்கும் யாருமே அந்த அளவுக்கு சண்டை போட்டதில்லை அப்படின்னு கம்பராமாயணத்தில் சொல்லப்படுது.